விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவுல நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிற உறவுகள் உங்களை காப்பாற்ற நினைக்கும் குரு பகவான், இதை பத்தி தான் நம்ம முழுமையா பார்க்க போறோம். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்க சில நேரத்துல நான் என்னதான் தவறு பண்ணிட்டேனோ, நான் எதுக்கு இப்படி தனிமையா இருக்கேன் அப்படின்னு நீங்க உங்களை நீங்களே கேட்டுக்கிறீங்க. ஏன்னா உங்களுடைய நெருக்கமான உறவுகளே நல்லவங்க மாதிரி நடிச்சு பேசுறாங்க. ஆனா உங்களுக்குள்ள இருக்கிறது முன்னேறணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. ஆனா உங்களை முன்னேற விடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுவும் விருச்சிக ராசிக்காரங்களே நீங்க வெறும் பேச்சு தான் பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அடிக்கடி நீங்க ஜெயிக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல. ஏன்னா உங்களுடைய பிறவியிலேயே உங்களுக்கான தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே இருக்கு. அதுலயும் போராடுற தன்மை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதிகமாகவே இருக்கு. இப்போ உங்களுக்கு குரு பகவான் அருள் முழுமையா கிடைக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு தொலைவில் இருந்த எதிரிகள் கூட சோதனை, கடன், மன அழுத்தம் இது மாதிரி எல்லாத்தையும் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க. ஆனா குரு அப்படின்றவர் ஒரு நல்ல கிரகம். அவர் எந்த இடத்துல இருந்தாலுமே சரி, தவறான இடத்துல இருந்தா கூட சரி, அவர் வந்து பாதிப்பை தரவே மாட்டாரு, அழிக்கவே மாட்டாரு, பாதுகாப்பு கொடுத்தே ஆவாரு குரு பகவான். இப்போ உங்களுக்கு குரு பகவான் ஒரு உண்மையான நண்பர் யாரு அப்படின்றத உங்களுக்கு தெரிய வைக்க போறாருங்க. ஏன்னா யாருமே உண்மையிலேயே உங்களை வந்து நீங்க ஜெயிக்கணும், நீங்க நல்லா இருக்கணும்னு யாருமே நினைக்கல. அது எல்லாத்தையுமே இப்போ வெளிச்சம் போட்டு காட்ட போறாரு அப்படின்னே நம்ம சொல்லலாங்க. ஏன்னா ஒவ்வொரு சின்ன சந்தேகம் இருந்தாலுமே இந்த உறவுகள் உங்களை வந்து ஒரு வேஸ்ட் பேப்பர் மாதிரி, ஒரு பேப்பரை யூஸ் பண்ணிட்டு கசக்கி போடுற மாதிரி தான் உங்களையும் யூஸ் பண்ணிட்டு கசக்கி போட்டுடுறாங்க. உங்ககிட்ட இருந்து எல்லா விஷயத்தையும் வாங்கிக்கிறாங்க. ஆனா இப்போ என்ன நடக்குது, நிறைய பேர் வாழ்க்கையில கணவன் மனைவியா இருந்தா கூட சரி, அவங்க கூட உங்களை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. ரொம்ப நாளா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஒரு பேச்சுவார்த்தையே இல்லை, அப்படியே பேசினாலும் சண்டை. சில இடத்துல சந்தோஷமா வேலை செய்யற சூழ்நிலை கூட வந்திருக்கும். ஆனா பழைய மாதிரி பிரச்சனைகள் வந்துகிட்டே இருந்திருக்கும். இப்போ உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு ஒரே நேரத்துல ரெண்டு பிரச்சனைய சரி பண்ண போறாருங்க. ஏன்னா இப்போ குருவை நீங்க வழிபடணுமா வேணாமா? நீங்க வழிபட்டே ஆகணும். விருச்சிக ராசி அன்பர்களே, யார் யார் வழிபடுறாங்களோ இல்லையோ, விருச்சிக ராசி அன்பர்கள் வழிபட்டு தான் ஆகணும். நீங்க வந்து ஒரு டைம் கிடைக்கல அப்படின்னா கூட பரவாயில்ல, நான் சொல்ற இது ஒரு விஷயம் பண்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. இதை நீங்க முழுமையா பண்ணுங்க. அப்படி பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு வந்து ஒரு மாற்றம் தெரியும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். குரு பகவானை நீங்க வழிபாடு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய யோகம் உங்களுக்கு கிடைச்சிடும். இது பண்றதுக்கு ஒரு 24 மணி நேரம் கூட தேவையில்ல, ஒரே ஒரு 5 நிமிஷம் மட்டுமே போதும். உங்க மனசு ரொம்ப சுத்தமா இருந்தாலே போதும். நீங்க செய்ய வேண்டியது வியாழக்கிழமை தாங்க. நீங்க வியாழக்கிழமையில பெண்களா இருக்கீங்க அப்படின்னா ஒரு மாக்கோலம் தெரியும் பாத்தீங்களா? அரிசி ஊற வச்சு அரைச்சி மாக்கோலம் போடுவாங்க. அதை உங்க வீட்டு பூஜை அறையில போடுங்க. நீங்க அதை உங்க வீட்டு பூஜை அறையில போடும் பொழுது குரு பகவான் உங்களுக்கு அருள் முழுமையா கொடுப்பார்னே சொல்லலாம். நீங்க ஆண்களா இருந்தாலும் பரவாயில்ல, இப்போ நான் சொல்றது கேளுங்க. நீங்க செய்ய வேண்டியது ஓம் ஸ்ரீ குரு பரமேஸ்வராய நமக. இது ஒண்ணுதான். ஆண்களா இருந்தாலும் பெண்களா இருந்தாலும் இந்த குரு மந்திரம் ஒரே ஒரு மந்திரம் தான். ஓம் ஸ்ரீ குரு பரமேஸ்வராய நமக. இந்த மந்திரத்தை நீங்க 9 முறை சொல்லணுங்க. நீங்க 9 முறை வியாழக்கிழமையில காலையில சொன்னாலும் சரி, இல்ல மாலை நேரத்துல சொன்னாலுமே சரி, 9 முறை நீங்க சொல்லும் பொழுது உங்களுடைய எதிரிகள் எல்லாருமே வந்து விலகிடுவாங்க அப்படின்னே நம்ம சொல்லலாம். ரொம்ப சிம்பிளா சொல்லியாச்சு. இது வந்து இந்த பதிவை நீங்க இவ்வளவு நேரம் முழுமையா கேக்குறீங்க அப்படின்னாலே குருவின் அருள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். எல்லாராலையும் இது ஃபுல்லா கேட்க முடியாது இல்லையா? சில பேர் வருவாங்க, ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டு இருப்பாங்க. நீங்க இந்த லைன் வரைக்கும் நீங்க இப்போ வரைக்கும் கேட்டுட்டு இருக்கீங்கன்னா குரு பகவானின் அருள் உங்களுக்கு முழுமையா கிடைச்சிருச்சு அப்படின்னு தாங்க அர்த்தம். விருச்சிகராசி அன்பர்களே, உங்களை கீழே விழ வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா உங்க வாழ்க்கையில குரு பகவான் உங்களுக்கு என்ன சொல்றாருன்னு தெரியுமா? நீங்க யாராலையுமே சாய்க்க முடியாத ஒரு ஞானம் பெற்றிருக்கீங்க. நீங்க பிறந்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. உங்களை யாராலையுமே அழிக்கவே முடியாது. உங்களை வாழ்க்கைய கண்டிப்பா சீரும் சிறப்பமா வாழ வைப்பாரு குரு பகவான். இதுதான் உங்களுக்கு விருச்சிகராசி அன்பர்களுக்கு முழுமையான விஷயமே. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடந்த காலத்துல நடந்து முடிஞ்ச விஷயத்தை எல்லாமே மனசுல போட்டு குழப்பி ஒரு மன நிம்மதி இல்லாத சூழ்நிலைக்கு போறதே இந்த விருச்சிகராசி அன்பர்கள் தான். அதை எப்படி சரி பண்ணணும், அதுல எப்படி அதுல இருந்து வெளியே வரணும், அதை யோசிக்கிறதே கிடையாது. அப்படியே ஒரு விஷயம் நடந்துருச்சா அங்கேயே உட்காந்துடுறது. அதை எல்லாம் உதறி தள்ளிட்டு அடுத்து நம்ம வாழ்க்கையில என்ன பண்ணணும், நம்ம ஜெயிக்கிறதுக்காக என்ன ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுதான் வந்து உங்களுக்கும் நல்லது, உங்க வாழ்க்கைக்கும் நல்லது, உங்க சுத்தி இருக்கவங்களுக்கும் நல்லது. ஏன்னா நிறைய உறவுகள் நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த உறவுகளை எல்லாமே தாண்டி நீங்க இவ்வளோ வருஷம் வந்துட்டீங்க. இதுக்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டத்துல அந்த நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிற உறவுகள் முன்னாடி நீங்க சந்தோஷமா வாழணும். அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்?
உண்மையாலுமே இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பத்தி சொல்லணும்னா ரொம்ப ரொம்ப நல்லவங்க. வெளி உலகமே தெரியாது. ஒருத்தவங்க ஈஸியா வந்து ஏமாத்தணும், பேசி பழகி ஏமாத்தணும்னா அதுல விருச்சிக ராசி அன்பர்களை சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா பேச்சாலே இவங்க ஏமாந்து போயிடுறாங்க. அந்த அளவுக்கு ஒருத்தவங்க உருகி பேசிட்டாங்கன்னா அவங்க மேல முழுமையா அப்படியே ஒரு நம்பிக்கையை தூக்கி வச்சிடுறாங்க. கடைசியில யாருக்கு ஏமாற்றம்? விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான். ஸோ நீங்க ஒருத்தவங்களை வந்து நம்புறீங்க, அவங்கள ஃப்ரெண்ட்ஷிப்பா நீங்க ஏத்துக்கிறீங்க, இல்ல ஒரு உறவா நீங்க ஏத்துக்கிறீங்க அப்படின்னா அவங்கள பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும். அவங்க சிரிச்சு பேசி உங்களை ஏமாத்துறாங்க அப்படின்றது தெரிஞ்சுமே நீங்க ஏமாறுறீங்க பாத்தீங்களா? அதுதாங்க விருச்சிக ராசி அன்பர்களே. இது வரைக்கும் ஏமாந்தது எல்லாம் போதும். இனி வரும் காலத்திலாவது உங்களுக்காக நீங்க வாழ ஆரம்பிங்க. உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய பேச்சை யாருமே கேட்கல அப்படின்னு ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கான விஷயத்தை நீங்க கரெக்டா பண்ணிட்டே போங்க. தானாகவே உங்க பேச்சை உங்க குடும்பத்துல இருக்கவங்க கேட்க ஆரம்பிப்பாங்க. ஏன்னா நீங்க வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்களா இருக்கீங்க, ரொம்பவே தன்னம்பிக்கை உள்ளவங்களா இருக்கீங்க. உங்களுடைய பேச்சுல கூட ஒரு உரிமை இருக்கும். அதனாலதான் நம்ம மேல வந்து நிறைய பேர் பொறாமைப்படுறாங்க. ஆனா இப்ப அந்த பொறாமை எதுவுமே உங்களை பாதிக்கவே பாதிக்காது. உங்களுக்கு யாராச்சும் ஏதாச்சும் பண்ணியிருந்தா கூட அது உங்க வீட்டுக்குள்ள வரவே வராது. நான் சொன்ன இந்த ஒரு மந்திரத்தை நீங்க சொல்ல ஆரம்பிக்கும் பொழுது உங்க டோட்டல் லைஃபே சேஞ்ச் ஆகுங்க. கண்டிப்பா வந்து ஒரு நல்ல விஷயம் உங்க வாழ்க்கையில நடக்கும். நீங்க வாழவே கூடாதுன்னு நினைக்கிற உறவுகளை தாண்டி உங்களை காப்பாற்ற குரு பகவான் வந்துட்டாரு. இந்த பதிவை நீங்க கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொன்ன விஷயத்த நீங்க செய்யுங்க. அதுக்கப்புறம் மாற்றம் நடக்குதா இல்லையா அப்படின்றத நீங்களே வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுவீங்க. மறக்காம நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம், நான் சொன்ன மந்திரத்தை நீங்க சொல்லி ஆகணும் வியாழக்கிழமையில. ஓம் ஸ்ரீ குரு பரமேஸ்வராய நமக. கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணிட்டு போங்க, ஓம் ஸ்ரீ குரு பரமேஸ்வராய நமக அப்படின்னு. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, முதன் முறையா நீங்க நம்ம சேனல்ல பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அதுக்கான புண்ணியம் உங்களை வந்தே சேரும். மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.